ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. இந்த பிளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து குள்ளாய்க்கு வந்து நிறையா வேலை இருக்குது. போயிட்டு நிறையா ஜுவல்ஸ் வாங்கணும், அப்புறம் எங்கள் பாட்டிக்கு செல்லு வாங்கணும், அப்புறம் ரேஷன் கார்டு வந்துச்சுன்னு ஒரு குட் நியூஸ், அதுக்கு போனோம். இந்த பிளாக்ல அதெல்லாம் என்ன நடந்துச்சு பார்க்கலாம். அதை விட ஒரு பெரிய ஷாக் என்னென்னா, வீட்டுக்கு விடிய காலம்பரையே வந்து பாம்பு வந்துச்சு. கொஞ்சம் இருந்தால் குள்ளாயை கடிச்சிருக்கும், ஏன்னா கையை அது மேலே கரெக்டாக வச்சிருப்பா.
ஆமா.
இந்த பிளாக் அது எல்லாத்தையும் நான் பண்ணி போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏறிட்டு இருக்குது கிணறு குள்ளாய். ம் இப்படி காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு பாருங்கள் விருந்தாளியை. குள்ளாயா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா. இந்த துணி துவைச்சி போட்டால் தண்ணியை பிடிச்சிட்டா. நீ நான் தண்ணி பிடிக்கல ம் சொல்லுப்பா. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாயும் மகனும் வந்து கொசுவெல்லாம் கொன்னுட்டு இருக்கிறாங்க.
எங்க பாக்குறது?
கொசுவை கொன்னுட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு டீ போட்டுட்ருக்கேன். கிளம்பியாச்சுங்க. அவசர கிளம்ப சொன்னால் நாலு மணி நேரம் கிளம்புறாங்க. அதான் அதை கிளம்பிட்டோம் இப்போ கார்டு வாங்குறதுக்கு. வாங்க போகலாம், போயிட்டு அங்கே போய் பார்ப்போம். அப்படியே ஒரு விளாகாக போடுறோம். கார்டு வரலைங்க, வந்தாச்சு, வந்து பல்ப் ஆயிடுச்சு. சரி வந்தது சுற்றின மாதிரி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம். சிவா போகலாமா? ஆ சரி வாங்க போகலாம். மரம் போங்க. அடுத்தது வந்து அந்த ஐம்பது ரூபா ஏதாவது செயின் விற்கிதுங்க, அதை வாங்கிட்டு இருக்கா குள்ளாய். எதுக்குள்ள எடுத்திருக்க? ஆ
நல்லா இருக்கா? கோல்டன் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும்.
ஆ
ஏன் வண்டி எடுத்துட்டு வாயா மாமா.
ஒன்றும் வேணாம். முடிஞ்சா?
ஆமா.
அதான் செல்லு மட்டும் எழுநூறுவாயா?
ம்
மொத்தமாக வந்து சிம்மு போட்டு கொடுத்தாருன்னா எட்நூற்றம்பது ரூபாயா? எப்படி வாங்கலாம்?
ம் வாங்குறியாப்பா?
ஆமாம், அவங்க கொடுக்க போகிறாங்க.
கட்டாயம். இதுல யூடியூப் சேனல் எல்லாம் யூடியூப்லாம் வருங்களா?
பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சுற்றி ரொம்ப நாள் ஆச்சு. பஸ் ஸ்டாண்டு உள்ளே போ போன்னு அடம் பிடிச்சாங்க.
என்னவா?
இட்லி பொடி வைறீங்கிறான்.
அதனால் பஸ் ஸ்டாண்டு போகலாம் தான் போகிறோம். சுற்றி பார்க்க ஒன்றும் பெருசாக இருக்காது. அது என்னமோ அவளுக்கு ஒரு ஆசை, இது உள்ளே போயிட்டு அப்படி ஒரு ரவுண்டு வெளியில் வரணுமா அப்படின்னு அதான் போயிட்டுருக்கேன். கையில் நூறுரூவா காசு எடுத்துகிட்டு சந்தைக்கு வந்திருக்கா. அதே சுற்றி வேற பார்க்கணுமாங்க.
சும்மா நம்ம என்ன அதே இதே வாங்கவா போறோம்? சும்மா சுத்த போறோம்.
என்ன வாங்க போகிற அடுத்து? ஏதோ கோசாவது வாங்கிட்டு சாம்பார் இருக்குது, எனக்கு ரசம் பிடிக்கல.
சுத்தி பார்க்க தான் போறோம் வா. ஒன்னும் வாங்கல.
பையே எடுக்காமல் சந்தை உள்ள எதுவும் வாங்காததுக்கு சந்தை உள்ள எதுக்குமா சுற்றுற நீ?
அட சும்மா பார்க்கவா.
பாப்பா பார்க்குறியா?
பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு.
போம்மா, கோஸு வாங்குறாங்க, கோஸு. அவ்வளோதான், ஜாமான் வாங்கி வச்சு இப்போ கிளம்பிட்டுங்க. அடுத்தது எங்கே வந்திருக்கேன்னா, எங்கள் ஊருக்கு போகிற வழியில் தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு வர்ற வழியில் ஒரு இது மாதிரி இருக்குது. அங்கே எல்லாம் நின்றுட்டு இருக்கா. குள்ளாய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னானே அங்கே கூப்பிட்டு வந்துருக்கேன். இருங்க காட்டுறேன். இதா பாருங்க, செமையாக தண்ணி போயிட்டுருக்கா. ஆ அப்புறம் என்னம்மா, மீன்லாம் இருக்காது.
மீன்லாம் இருக்காதா? மீன் இருக்காது.
ஆஹா,
அழகா இருக்குங்க. இறங்கி குளிக்கணும் போல இருக்கு.
ஆனால் தண்ணி இது அவ்வளோக்கு இதாக இருக்குமா என்னன்னு தெரியலையே.
ஆமா, இறங்கணும் போலவே இருக்கு. மீன்லாம் இல்ல.
திட்டக்குடிக்கு போனதுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்க. திட்டக்குடி போனதுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாருங்க. என்னம்மா காட்டாத?
முட்டை கோசம்.
முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு ஒரே ஒரு கூறு. இதை வாங்குறதுக்கு சந்தையை சுற்றி சுற்றுன்னு சுற்றி வந்துட்டு சுற்றிட்டு வந்தோம் போய்.
ஆமாங்க
ரொம்ப வருத்தப்படுறான். ஏம்மா பேக்கு பிஞ்சிச்சாங்க, இப்போ அதை தையல் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க. அது வாங்குறப்பவே நல்லா வாங்கியிருக்கலாம். ஐம்பது ரூபா தான்.
அந்த வாட்சை எடுத்து காட்டேன். அதில் என்ன வாட்ச் இருக்குது? அது வீணாக போன வாட்சை எடுத்துட்டு சுற்ற அதான் அவங்க அக்காட்ட வாங்கிட்டு வந்திருக்கா.
வீணா. இது நான் ஸ்கூல் ப ஒன்பதாவது படிக்கும் போது எங்க அக்காவுக்கு எங்க அம்மா ரெண்டு பேருக்கும் நான் எது கேட்டாலும் எங்க அக்கா கேட்பாளா, அதனால ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே வாங்கி கொடுத்தாங்க. நான் யூஸ் பண்ணி வீணா வீணாவே ஆக்கிட்டேன். எங்க அக்கா அதை பத்திரமா வச்சுட்டு எடுத்துட்டு போடி அப்படின்னு பெருந்தன்மையா சொல்றான். கடைசியில இது ஓடவே ஓடாதுன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
பேட்ரி மாற்றணும், வேற ஒன்றும் இல்லை.
ஓடாதா?
பேட்ரி மாற்றினா ஓடும். குள்ளாயி அங்கே போய் செயின் எடுத்தோம்ல கடையில், அது என்னென்ன செயின்னு காட்டுவா. காட்டுங்கள்.
ஆமா பாருங்க, நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஐம்பது ரூபாயா? விலை அதிகம்னு தான் நினைக்கிறேன். ஏமாம்மா குறைச்சிக்க கூட
அடி பாவி,
வே குறைச்சிக்க கூட சொல்லல. ஆனா ஆன்லைன்ல பார்த்தா எல்லாமே நூத்தம்பது ரூபாய்க்கு மேலதான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு இது ரெண்டும் எடுத்தாங்க.
அதையும் காட்டாத மாதிரி அழகாக க்ளோஸ்அப்பில் நல்லா காட்டுமா.
அடிச்சிருக்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ஒரே ஒரு ஃபோன் வாங்கிட்டு வந்தாங்க, பட்டன் ஃபோன். அவங்க ரொம்ப வருஷமாக அவங்கள்ட்ட ஒரு புது ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். சரி இப்போ வாங்கிடலாமே, கையில் காசு இருக்க டைமில் வாங்கிட்டு போயிடலான்னு வாங்கிட்டு வராங்க. அந்த ஃபோனை காட்டு காட்டுமா. ம்
ஆல்ரெடி பிரிச்சாச்சு, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டைம் புத்தம் புதுசா ஓப்பன் பண்ணி காட்டணும். அதனால
இந்த ஜியோ கம்பெனிக்காரங்க தான் கொடுத்தாங்க. பாரத், இது பாரத், இந்த ஜியோ வாடி கார்பன் பாரத் கே ஒன்று போட்டிருக்கு. ஃபோனு கீபேட் ஃபோனு, வயசானவங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. நான் வேண்டாம், இது வந்து ஆல்ரெடி முன்னையே பார்த்தோம், தீபாவளிக்கு முன்னாடியே விருதாலத்துல. வேணவே வேணாம்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன்.
ம்
ஏன்னா இது போல போன்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு. சரி வாங்கி பார்ப்போம்னு வாங்கியாச்சு. ஏன்னா அவங்க அம்மாயி போனுக்கு எத்தனை போனு கொடுத்தாலும் அவங்க அம்மாயி வீணா போயிருது.
வீணாக போயிடுது.
அவங்க நோண்டெல்லாம் மாட்டாங்க, எப்படின்னே தெரியல, வீணா போயிருது.
தண்ணி கிண்ணி போட்டு வீணாடானா.
இந்த போனை பாருங்க, கொடுக்குறோம் உங்ககிட்ட வீடியோல காமிச்சிட்டே கொடுக்குறோம். இந்த போனை எப்படி வச்சிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. இது புது போன், அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இது கூட வந்து அப்புறம் சார்ஜரு, ஹெட்செட்லாம், ஹெட்செட்டு நீ கேட்டுருக்கணும்.
சார்ஜ் வேறு ஒன்று வந்தது. எழுநூறுபாங்க, எழுநூறு. ஆ மனமாற எழுநூறு ரூபாய்க்கு சார்ஜரு, ஹெட்செட்டு, ஃபோனு எல்லாம் கொடுக்குறான் அவன்.
ஏழு எட்நூத்தம்பது ரூபாங்க.
அது சிம்மோட ஒரு மாதம் ரீசார்ஜோட தான் எட்நூற்றம்பது ரூபா.
ஆஹா, இருந்தாலும் ஒரு ஹெட்செட்டு கேட்டிருக்கலாம்.
கஞ்ச பிஸ்னர். ஆ போயிட்டு வந்தாச்சு, வந்து உக்காந்துருக்குறோம்.
ரேஷன் கார்டு என்ன ஆச்சுன்னா,
கடைசியில் அது பல்புங்க வரல, வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படிங்க. எப்பவுமே கவர்மெண்ட்னால தானே.
ஏன்னா எங்களுக்கு மெசேஜ் வந்தது, அதனால தான் போனோம். வந்துருச்சு போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்திருந்தது.
ம் இதான் மீட்டிங் போவாங்களா, அப்போ வாங்கிட்டு வருவாங்களா, சரி அப்படின்ட்டு வந்துட்டோம்.
போய் கேட்டதுக்கு அடுத்த வாரம் ஆ புதன் வியாழனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அதை திரும்ப திரும்ப போய் பார்க்கணும்.
ஆமாம், போன வேலை கிடச்சில, அது அதுக்காக தான் போனோம் ரேஷன் கார்டுக்காக.
ஆனால் போன வேலை நடக்கல, மற்ற எல்லா வேலையும் நடந்தது.
ஆமாம், ஃபோனு வாங்கணும், செயின் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்.
இன்னும் அப்படியே பெருசாலாம் செலவெல்லாம் எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஆயிரம் ரூபா செலவாச்சு.
ஏன் ரெண்டு, ஆமாம், மொத்தமாக ஆயிரம் ரூபா செலவாச்சு.
ஆயிரம் ரூபா பட்ஜெட்டு, ஆயிரம் ரூபா தான் பெட்ரோலோட சேர்த்து ஆயிரம் ரூபா தாங்க ஆச்சு.
ஃபோனு செயின் எல்லாத்தையும் சேர்த்தே ஆயிரம் ரூபா தான். ஆமாம் ஆமாம், இதோட
எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, எப்போ சொல்கிறது தான். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும்.
ஆமாம்,
Bye family.
Bye family.